தமிழ் வெல்கம் பேக் டு பவிட் சேனல் யோவா நம்ம நிறைய மாநகர பெயர்களை நீங்க பாத்துக்கிங்க இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு சூப்பரான மாநகர பெயர்தாங்க இப்போ நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிற ஒரு கிளாசிங் பிரிட்ஜ் மேல தான் இந்த பஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல வsrand பவளல இருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்பர் ஒன் நாட் ஃபோர் இந்த தாம்பரத்தில் இருந்து ரெட்டி தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இன்பிட்டியில் என்னெல்லாம் ஸ்டேஷன்ஸ் இருக்குது நம்ம எத்தனை மணிக்கு ரெட்டி ரீச் பண்ணுறோன்ற எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க ஜாயின் பண்ணுங்கள் இந்த ட்ராவல் ரூட்டை தெரிஞ்சுக்கோங்க தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் டூ நாட் டூ பஸ் எப்படி ஆவடிக்கு நிறைய பஸ் இருக்கோ அதே மாதிரி தாங்க இந்த ஒன் நாட் ஃபோர் பஸ்ஸும் எக்ஸிலேட்டர் இறங்கின ஒன்று முன்னாடியே உங்களுக்கு டூ நாட் டூ ஒன் நாட் ஃபோர் பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க இங்கே அம்பேத்கர் ஸ்டாச்சு வசந்தபவன்லாம் இருக்குங்க இங்கே இருந்து தான் இந்த நூற்றி நாலு பஸ்ஸு புறப்படும் ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு அப்படியே இந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்லேட்ரு இறங்குறதுலேருந்து உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது இப்போ வாங்க நம்ம பஸ்ஸு பார்த்துட்டு ஏறலாம் இப்போது பஸ்ஸும் வந்துருச்சு வாங்க நம்ம போய் நம்ம சீட்டில் செட்டில் ஓகே விவாஸ் மூணு பஸ்ஸு நீங்கள் மூணு பஸ்ஸுமே ஃபுல்லாக தான் இருக்குது இந்த பஸ்ஸு தான் ஃப்ரீயாக இருந்துச்சு வாங்க வாங்கி கார்டில் ஓகே விவாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு தாம்பரத்துலேருந்து ரெட்டில்ஸ் போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ ருபீஸு நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏறணும்னு நினைக்காதீங்க ஆப்போசிட் க்ராஸ் பண்ணியே வந்து ஏறுங்க அப்போ தான் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சீட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் ஏன்னா இந்த பஸ்ஸு தாம்பரத்துலேருந்தே இருந்தே ஃபுல்லாக தாங்க வரும் இப்போ தாம்பரத்துக்கு அடுத்ததாக பஸ் உள்ள என்ட்ராவர் தான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க தாம்பரம் பஸ் ஸ்டாப்ல இருந்தும் இப்போ இந்த பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க இந்த பஸ்ஸு உங்களுக்கு முடிச்சூர் வழியா போகாது அடுத்து பாத்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப் தான் அங்கே ஆள் இறங்க வேண்டியலாதனால இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பைபாஸ் ஏறாதுங்க கீழே டவுனில் தான் போகும் டவுனில் போயிட்டு யூ டர்ன் போட்டு திரும்ப இந்த பைபாஸ் வழியாக தாங்க டூ வேர்ட்ஸ் ஐம்பத்து குழல் அண்ட் ரெடியூஸ் ரீச் பண்ண போகிறோம் பைபாஸை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஸ்டாப்பிங்ஸ்லாம் அதிகமாக எதுவுமே கிடையாதுங்க உங்களுக்கு மெயினாக வர ஃபஸ்ட் ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தான் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் பிரிட்ஜுங்க இது முடிஞ்ச உடனே வர்றது தான் உங்களுக்கு போரூர் டோல்கேட்டு இந்த போரூர் டோல்கேட்டு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப்புக்கு என்ன சொல்லணும் ஒன் நாட் ஃபோர் பேருந்து நிறுத்தன்னே கொடுத்துருக்காங்க ஒன் நாட் ஃபோர் பஸ்ஸு தாம்பரத்துக்குள்ளே வரும்போதே சீட்டு போட்டு பிடிச்சி உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜேர்னி தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க அதனால் பஸ் வரும்பொழுது நீங்கள் ஏரி சீட்டு பிடிக்கிறது ரொம்பவே நல்லது இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் மதுரை வாயிலுங்க இங்கே மேலே மெயின் பஸ் ஸ்டாப்லாம் எதுவும் கிடையாது உங்களுக்கு பைபாஸில் பஸ் மூவ் ஆகிட்டே தான் இருக்கும் இப்போ பஸ் ஸ்டாப் வைச்சு எதுவும் கிடையாதுங்க இங்கே இப்போது பைபாஸ்லேருந்து லெஃப்டில் கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் அவென்யூ பஸ் ஸ்டாப் ஃபஸ்ட் அவென்யூ பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிற்கிற இந்த பெட்ரோல் பங்க்கு தாங்க காஸ்மோ ஒன் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் முகப்பேர் போகிறவங்க போகலாம் காஸ்மோ ஒன்றுக்கு அடுத்ததாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டென் பண்ணுது இதுதான் அம்பத்தூர் இபி ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்புங்க அம்பத்தூர் இபி ஆஃபீஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேர்ன் பண்ணுறதாங்க அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாப்பு இப்போது இங்கே பில்டிங் ஒர்க்லாம் நடக்கிறதுனால பஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாப்பில் தாங்க நிற்கும் அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஹாப்பி ஃபுட் ஸ்ட்ரீட் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க டன்லப் பஸ் ஸ்டாப்பு இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா நீங்கள் ஐயப்பாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாம் அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கென்ட்ரா பேங்க் பஸ் ஸ்டாப் இதை கென்ரா பேங்க் பஸ் ஸ்டாப் இறங்குனீங்கன்னா நீங்கள் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்களெலாம் போகலாங்க கென்ட்ரா பேங்க்குக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் தான் இந்த டியூப் சைக்கிள் கம்பெனி இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டுங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாப்புங்க இங்கே இறங்குனீங்கன்னா ஆவடி போகிறவங்கலாம் போகலாங்க ஷேர் ஆட்டோவும் அவைலபிளாக தான் இருக்குது அதே நேரத்தில் நிறைய பஸ்ஸஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணுது இங்கே தான் இருக்குது ராக்கி சினிமாஸ் நீங்கள் இங்கேருந்து சிக்ஸ்டி டூ பஸ் ஏறி பூந்தமல்லி போகிறவங்களும் போகலாங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது ராக்கி தியேட்டர் பஸ் ஸ்டாப் ராக்கி தியேட்டருக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிற்கிறதாங்க ஒரகடம் பஸ் ஸ்டாப் நெக்ஸ்ட் இப்போ நிற்கிறது தான் புதூர் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா இப்ப நிற்கிறதாங்க மேற்கு பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறதாங்க டிசிஎஸ் அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க கள்ளிக்குப்பம் ஆர்ச் பஸ் ஸ்டாப் ஓகே விவாஸ் இப்போ அம்பத்தூர் ரெடியூஸ் மெயின் ரோட்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது கள்ளிக்குப்பம் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறதாங்க சண்முகபுரம் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறதாங்க சூரப்பேடு பஸ் ஸ்டாப் சூரப்பேடு தாண்டின உடனே உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் உமையாள் ஆட்சி காலேஜ் இதெல்லாமே வருங்க அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க புழல் கேம்ப் பஸ் ஸ்டாப் புழல் கேம்ப் பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு இதுதான் நெல்லூர் பைபாஸ் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் புழல் ஜெயிலுங்க இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது புழல் ஜெயில் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது காவாங்கரை பஸ் ஸ்டாப் ஓகே விவாஸ் தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நம்ம நெல்லூர் பைபாஸ்லேருந்து ரெட்டில்ஸ் மெயின் ரோடுக்கு கட்டாகிறோங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த புழல் ஏரி ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க ரொம்பவே கம்ஃபர்ட் ஜேர்னியாக இருந்தது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் நல்ல ஒரு ட்ராவலுங்க நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிற்கிறது தான் ரெட்டிவ்ஸ் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் ஓகே வீவர்ஸ் இப்போ நம்ம வந்து ரெட்டிவ்ஸ் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம் ரெட்யூஸ் பஸ் ஸ்டாண்ட் உண்மையிலேயே ரொம்பவே சுறுசுறுப்பாக எனர்ஜிட்டிக்காக இருக்கும் இங்கே ரெட்யூஸ் பஸ் ஸ்டாண்ட் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம் வித்தின் ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் நீங்கள் தாம்பரத்துலேருந்து இருந்து இந்த ரெட்யூஸ் வந்து ரீச் பண்ணிடலாங்க வாங்க இறங்கிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஓகே பீவா தாம்பரத்தில் பன்னெண்டே முக்கால் ஸ்டார்ட் பண்ண தேனி இங்கே ரெண்டே காலைக்கு நான் வந்து இறங்கிட்டேன் ரொம்பவே சூப்பரான ட்ராவலாக இருந்தது இந்த பஸ்ஸு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு பஸ்ஸுங்க இந்த வழி நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்புறம் இதே மாதிரி நான் உங்களை சந்திக்கிறேன் அண்ணா யாரு நடிங்க பெபிள்ஸ் தமிழ்